ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, செல்வமெல்லாம் அன்றென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு.
வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன்.
பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு, மனமே உனக்குபதேசம் இதே.
வழமை போல இன்றும் கருத்துள்ள கதைகளையும் பலன் தரும் பாடல்களையும் சிந்திக்க வைக்கும் உரைகளையும் தாங்கி வருகிறது சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் சிறப்பான நிகழ்ச்சி.
இரு சத்குரு பாதத்தை நம்பு, நாட்டமென்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை ஆ, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு, சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு, சுற்றத்தை வாழ்வை உடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, வாழ்வை உடங்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு, நெஞ்சே உனக்குபதேசம் இதே.
ஒருவன் இனியும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது என்ற நிலையிலே ஒரு குருவிடம் ஓடி வருகின்றான். அவனும், எனக்கு பிரச்சனைகள் ஏராளம் உள்ளன, அவை எல்லாவற்றையும் தீர்க்க ஒரு வழி கூறுங்கள் என கேட்டான். குருவும், இன்று மாலை எனது நிகழ்ச்சிக்கு வா, அங்கே நான் உனது கேள்விகளுக்கு பதில் கொடுக்கின்றேன் என கூறினார். அந்த மனிதனும் மிகவும் ஆவலாக அன்று மாலை நிகழ்ச்சிக்கு சென்றான். அங்கே சரியான நேரத்திற்கு குருவானவர் மேடைக்கு வந்தார். அவரது உடலிலே தேன் பூசப்பட்டிருந்தது. அங்கு கொசுக்களும் ஈக்களும் அவரை சுற்றி பறந்த வண்ணம் இருந்தன.
அவராலே ஒரு வசனம் கூட பேச முடியவில்லை. அவரது முழு கவனமும் ஈக்களையும் இலையான்களையும் விரட்டுவதிலேயே இருந்தன. மறுநாள் அந்த மனிதனும் குருவிடம் வந்து கோபத்துடன், நீங்கள் நேற்று எனது பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வதாக வரச் சொன்னீர்கள். ஆனால் நீங்களோ பதில் சொல்வதற்கு பதிலாக முட்டாளைப் போல தேனை பூசிக்கொண்டு வந்தீர்கள். தேனை பூசினால் ஈக்களும் இலியான்களும் வரத்தானே செய்யும். இது கூட உங்களுக்கு தெரியாதா என கேட்டான். அதற்கு குருவானவர் அமைதியாக பதிலளித்தார். நேற்று நான் உனது கேள்விகளுக்கு பதில் கொடுத்தேன். ஆனால் நீதான் அதனை புரிந்து கொள்ளவில்லை. அந்த ஈக்களை இலியான்களை கவர்கின்ற தேன் போல உனது பிரச்சனைகளை உருவாக்குகின்ற விஷயங்களை விட்டுவிட்டால் பிரச்சனைகள் தாமாகவே அகன்றுவிடும். இல்லையெனில் பிரச்சனைகளை தீர்ப்பது ஒன்றே நீ செய்யும் வேலையாக இருக்கும் என கூறினார். இதுபோல இன்னும் ஒரு கதையுண்டு. ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மாமிச துண்டு கிடைத்துவிட்டது. அது அதனை எடுத்துச் செல்வதைக் கண்ட மற்ற பறவைகள் அதனை துரத்திச் சென்றன. காகமும் உயர உயர பறந்து இறுதியில் மிகவும் களைத்து போய் அந்த மாமிச துண்டை கீழே போட்டுவிட்டது. என்ன ஆச்சரியம்! இப்பொழுது அந்த காகத்தை ஒரு பறவை கூட துரத்தவில்லை. காகமும் நிம்மதியாக பறந்து சென்று விட்டது. பிரச்சனைகளை உருவாக்கும் பொருளை கைவிட்ட பொழுது பிரச்சனைகள் எல்லாமே அகன்று விட்டன.
இருளும் ஒளியும் வந்த வகையை எண்ணி எண்ணியே இரவும் பகலும் மயங்கினேனை இனிது நன்னியே. அருளும் பொருளும் கொடுத்து மயக்கம் நீக்கி காட்டியே அன்பால் என்னை வளர்க்கின்றானல் அமுதம் ஊட்டியே, அமுதம் ஊட்டியே. அண்ட தகத்தும் புறத்தும் ஒன்றல் ஆணை செல்லுதே. அண்ட தகத்தும் புறத்தும் ஒன்றல் ஆணை செல்லுதே. அவனே எல்லாம் வல்லானென்று மறைகள் சொல்லுதே. அவனே எல்லாம் வல்லானென்று மறைகள் சொல்லுதே. பிண்ட தகத்தும் புறத்தும் நிறைந்த பெரிய ஜோதியே, பிண்ட தகத்தும் புறத்தும் நிறைந்த பெரிய ஜோதியே, பேயேன் அளவில் விளங்குகின்ற என்ன நீதியே, பேயன் அளவில் விளங்குகின்றது என்ன நீதியே. எனக்கும் உனக்கும் இதைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ. கருணாநிதி நீ தன்னை காண கண்கள் துடிக்குதே, கருணாநிதியில் தன்னை காண கண்கள் துடிக்குதே. காண்போம் என்று நினைக்கும் தோறும் உடம்பு பொடிக்குதே, காண்போம் என்று நினைக்கும் தோறும் உடம்பு பொடிக்குதே. அருணாடகம் செய் பதங்கள் பாடி ஆட விரைவதே, அருணாடகம் செய் பதங்கள் பாடி ஆட விரைவதே. ஆடும் பொதுவை நினைக்க நினைக்க நெஞ்சம் கரைவதே, ஆடும் பொதுவை நினைக்க நினைக்க நெஞ்சம் கரைவதே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ.
இப்பொழுது பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் ஆக்கத்தின் ஒரு சிறு பகுதியினை கேட்போம்.
உங்களது வாழ்வில் நடைபெறும் விடயங்கள் உங்களது வாழ்க்கை அல்ல. உதாரணத்திற்கு பார்த்தோமானால் உங்களது வீடு உள்ளது. இது எனது வீடு என கூறுகிறீர்கள். ஆனால் இதனை முன்னர் வேறு யாரோ எனது வீடு என கூறினார்கள். இப்பொழுது நீங்கள் இது எனது வீடு என்கிறீர்கள். பின்னர் வேறு ஒருவர் இது எனது வீடு என்று கூறுவார். இவ்வாறே இந்த உலகில் நடைபெறும் விடயங்கள் எல்லாம் நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டே வருகின்றன.
அவ்வாறாயின் உங்களை எது விசேஷமானவராக்குகிறது? நீங்கள் சாதித்த விடயங்கள் உங்களை விசேஷமானவராக்குகிறதா? ஒருவர் மாரத்தான் ஓட்டத்தை குறிப்பிட்ட நிமிடத்தில் ஓடி முடித்தார் என்றால் அடுத்த வருடம் வேறொருவர் அதனிலும் குறைந்த நேரத்தில் ஓடி முடிப்பார். நீங்கள் பணக்காரன் என கர்வப்பட்டால் இன்னொருவர் உங்களிலும் பார்க்க பணக்காரராக இருப்பார். நீங்கள் அழகானவர் என பெருமைப்பட்டால் வேறொருவர் உங்களை விட அழகாக இருப்பார். எதனை நீங்கள் நிரந்தரம் என எண்ணுகிறீர்களோ அதனை ஆசான் தற்காலிகமானது என்கிறார். இது எவ்வாறு நிரந்தரமில்லை என்று கூறுகிறீர்கள் என ஒரு போராட்டமே நடக்கும். இதற்காக கபீர்தாஸ் என்ற ஞானி மிகவும் விளக்கம் நிறைந்த பாடலை பாடியுள்ளார். அதில் அவர் கூறுகிறார், ஒரு காலத்தில் நீங்கள் அழகாக இருந்தீர்கள், மக்களால் உங்களை நேசிக்க முடிந்தது, உங்களை அரவணைத்தார்கள். பின்னர் உங்களிலிருந்து ஏதோ ஒன்று பிரிந்து சென்று விட்டால் பின்னர் உங்களை உடலென்று கூறுவார்கள். அப்பொழுது நீங்கள் நீங்களாக இல்லை, வெறும் உடல் மாத்திரம்தான். உங்களை எடுத்துச் சென்று அழகுபடுத்தி நல்ல ஆடை அணிவித்து சிறிதளவு பூக்களை தூவிவிட்டு சென்று விடுவார்கள். எந்த பொருளின் காரணத்தினால் மக்கள் உங்களை நேசித்தார்களோ, உங்களை பார்க்க விரும்பினார்களோ, அரவணைக்க விரும்பினார்களோ, அந்த பொருள்தான் மெய்ப்பொருள். அதுதான் உண்மை பொருள். இந்த உடல் அல்ல. இந்த உடல் பார்ப்பது, கேட்பது, செய்வது உண்மை அல்ல. ஆனால் உங்களை உயிருடன் வைத்திருக்கும் அந்த சக்தி, வந்து போகும் இந்த மூச்சு, இதுதான் உங்கள் உண்மை. இதனை அறிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். மக்கள் தங்களது மனதை திருப்தி செய்ய முயற்சிப்பார்கள். ஆனால் மனதை திருப்தி செய்ய முடியாது. மனம் ஒருபொழுதும் திருப்தி அடையாது. ஏனெனில் விரும்பியது கிடைத்தவுடனேயே மனம் மாறி வேறொன்றை விரும்புகிறது. ஆனால் உங்கள் உள்ளத்தை, இதயத்தை நிரப்ப முடியும், திருப்தி செய்ய முடியும். ஆனால் மக்கள் அதற்கு முயற்சி செய்வதில்லை. மக்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்பார்கள். வெற்றி என்றால் என்ன? வெற்றி பெற்ற மனிதர்கள் என்று ஒரு பட்டியலே தயாரித்துள்ளார்கள். அதில் உள்ளவர்கள் எல்லாம் மிகவும் பணக்காரர்கள். அவர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் உள்ளது. சில நாடுகளின் வரவு செலவு திட்டத்தில் துண்டு விழும் தொகையை அவர்களால் செலுத்த முடியும். ஆயினும் அந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பவர் முதலாவது இடத்திற்கு வர விரும்புவார். முதலாவது இடத்தில் இருப்பவர் தனது இடத்தை தக்க வைக்க விரும்புவார். முதலாவது இடத்திலிருந்து இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டவர் அதை குறித்து வேதனைப்படுவார்.
அவ்வாறானால் வெற்றி என்பது எதனை கருதுகின்றது? வாழ்க்கையில் ஏணியின் உச்சிப்படிக்கு ஏறுவதுதான் வெற்றி என நமக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த ஏணி மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என நாம் அறிந்திருக்கவில்லை. நாள்தோறும் நீங்கள் செய்யும் செயல்களிலும் உங்களது பொறுப்புகளின் மத்தியிலும் எது எப்படி உள்ளது என்பதனை மறந்துவிடாதீர்கள். நாம் வாழ்க்கையை அது தரப்பட்ட காரணத்திற்காக வாழ ஆரம்பிக்கும் பொழுது நமது வாழ்வில் நிம்மதி ஏற்படும். அமைதி எனும் மிகவும் அற்புதமான அருள் நடைபெறும். அந்த அமைதி உங்களது உள்ளத்திலேயே குடிகொண்டுள்ளது. ஒரு சிறிய பறவை தேனிற்காக தாகத்துடன் உள்ளது. பூவின் உள்ளே தேன் உள்ளது. தனது நீண்ட அலகை உபயோகித்து அந்த தேன் உள்ள இடத்தை அடைந்து ஆனந்திக்கிறது. அதுபோலவே ஞான வழிமுறையும் நீங்கள் உங்கள் உள்ளே உள்ள ஆனந்தத்தை உணர உதவுகிறது. இங்கே சொற்களில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் தெய்வீகம் எனும் சொல்லினுள் சிக்கியிருக்கும் வரை தெய்வீகத்தை உணரமாட்டீர்கள். தெய்வீகம் எனும் சொல்லுடன் சங்கமிக்காது தெய்வீகத்துடன் சங்கமியுங்கள். நீங்கள் தெய்வீகத்தை உணரும் பொழுது அங்கு சொல் தேவையற்றதாகிறது. தெய்வீகத்தை உணராத பொழுது சொற்கள் தேவைப்படுகின்றன. இது எவ்வாறெனில், நீங்கள் உங்களது வீட்டிற்கு செல்லும் பொழுது தெருக்களின் பெயர்களை வாசித்து வாசித்து செல்ல மாட்டீர்கள். தெருக்களின் பெயர்களை வாசிக்காமலே நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியும். இதுதான் அறிந்து கொள்ளுதல் என்பது. உங்களிடம் அறிந்து கொள்வதற்கான ஆற்றல் உள்ளது. மற்றைய எல்லாம் கொள்கை அளவில் இருந்தாலும் பரவாயில்லை. உங்களின் உள்ளத்தில் உள்ள அழகு ஒரு கொள்கையாக இருக்கக்கூடாது. அதனை அறிந்து உணர்ந்து கொள்வதுதான் இந்த வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். ராமாயணத்தில் கூறப்பட்ட ஒரு வாக்கியத்தை கூறுகின்றேன். அதில் ராமர் கூறுகிறார், இந்த மனித உடல் கடலை கடப்பதற்கான ஒரு படகு. இங்கு கடல் என்பது அறியாமை எனும் கடல் என கூறலாம். துன்பம் அல்லது வேதனையின் கடல் என கூறலாம். இதில் வந்து போகும் மூச்சு எனது ஆசிர்வாதமாகும். உங்களுக்கு பலம் பொருந்திய ஒரு ஆசான் கிடைத்தால் அவர் இந்த படகை மறுகரைக்கு எடுத்துச் செல்வார். அவர் மிகவும் கடினமானதை இலகுவாக்கி விடுவார். இவை பிரேம் ராவத் அவர்களின் உரையிலிருந்து எடுக்கப்பட்டவை. அவர் தனது மூன்று வயதில் மக்கள் முன் உரையாற்ற ஆரம்பித்ததிலிருந்து இன்று வரை அவர் உலகம் முழுவதும் பிரயாணம் செய்து மக்களுக்கு ஒரு எளிமையான ஆனால் ஆழமான செய்தியை வழங்கி வருகிறார். நீங்கள் எதனை தேடுகிறீர்களோ அது உங்கள் உள்ளேயே உள்ளது. நீங்கள் வெளியே தேடும் ஆனந்தம், நிம்மதி எல்லாம் ஏற்கனவே உங்களின் உள்ளேயே உள்ளது.
அதனை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும் என்கிறார். உலகத்திற்கு அமைதி தேவை என்று மக்கள் கூறுவார்கள். இல்லை, உங்களுக்குத்தான் அமைதி தேவை என கூறுகிறார். அமைதி உங்களின் உள்ளே உள்ளது. என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள். உங்களது வாழ்வில் அமைதியை, நிம்மதியை கண்டு கொள்ளுங்கள். திருப்தியாக இருங்கள். உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்றால் என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று கூறுகிறார்.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.